வணக்கம் மக்களே, மாதம் 1000 ரூபாய் வாங்கும் பெண்களுக்கு தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பு பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம் மக்களே. ஆகையால மாதம் 1000 ரூபாய் வாங்கக்கூடிய பெண்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படும் ரூபாய் 1000 ரூபாய் பணத்தை வைத்து நீங்கள் கூடுதலாக லாபம் பெற முடியும் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அதை எப்படி பெறுவது என்று இங்கே பார்க்கலாம் மக்களே. அதாவது குறிப்பிட்ட வங்கியில் சேமித்தால் அதற்கு கூடுதலாக வட்டி கிடைக்கும் என்று தமிழ்நாடு அரசு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு தொகைக்கு என்று கூடுதலாக வட்டி கொடுக்கும் நிறைய திட்டங்கள் இருக்கிறது. பொதுவாக வங்கியில் பணம் சேமிக்க 3 முதல் 4% மட்டுமே உங்களுக்கு வட்டி கிடைக்கும். ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 7.5% வரை வட்டி பெறலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 5 ஆண்டுகளுக்கு இந்த திட்டத்தில் பணம் சேர்க்க முடியும் மக்களே. தமிழ்நாடு அரசு இதற்காக மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தை, கூட்டுறவு வங்கி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீலகிரியில் தொடங்கப்பட்டுள்ள இந்த ஒரு திட்டம் யார் வேண்டுமானாலும் இணையலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் இணைந்தால் மகளிர் உரிமை தொகை பணத்திற்கு மட்டும் 7.5% வட்டி வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. சாதாரணமாக வழங்கப்படும் 3 முதல் 4% வட்டிக்கு பதிலாக இந்த கூடுதல் வட்டி இந்த மலையரசி தொடர் வைப்பு திட்டத்தை நீலகிரி கூட்டுறவு வங்கி வழங்குகிறது மக்களே. தற்போது மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கப்பட உள்ளது மக்களே. மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு உள்ளது. இந்த ஒரு திட்டத்தின் விரிவாக்கத்திற்கு பின்பு நீங்கள் அதில் தேர்வு செய்யப்படவில்லை என்றாலும் அதற்கு முக்கியமான சில காரணங்களும் கூறியிருக்கிறாங்க மக்களே. முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவி, கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோர்களுக்கு எல்லாம் இந்த ஒரு திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. ஆனால் ஏற்கனவே பென்ஷன் வாங்கக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளை வங்கியில் பெறக்கூடிய பெண்களும் பணம் வழங்கப்படவில்லை என்றும் குறிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால கூட உங்களுக்கு தோல்வியுற்றிருக்கலாம் மக்களே. வேறு சில ஆவணங்கள் சரியாக இல்லாத பெண்களுக்கும் பணம் வழங்கப்படவில்லை என்று தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகள் வாங்கக்கூடிய வங்கியிலிருந்து பெறக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு திட்டத்தில் இப்போது என்று இல்லாமல் எதிர்காலத்தில் கூட வாய்ப்பு குறைவுதான் என்றும் கூட சொல்லியிருக்கிறாங்க. இனி திருமணம் ஆகி குடும்ப தலைவி ஆகும் பெண்கள் ரூபாய் 1000 ரூபாய் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
இப்போது செய்ய முடியாது என்றாலும் கூட அடுத்த 4 மாதங்களுக்கு பின் இந்த ஒரு திட்டம் விரிவாக்கம் செய்வது தொடர்பாக அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. அப்போது விடுபட்டவர்கள் விண்ணப்பங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் இந்த திட்டம் மேலும் விரிவாக்கப்படுமா அப்படின்றது கேள்வி எழுப்பப்பட்டு இருக்கிறது மக்களே. ஆனால் இந்த திட்டம் இதுக்கப்புறம் விரிவாக்கம் செய்யப்படுமா அப்படின்ற மாதிரி நிறைய தகவலை இதுக்கடுத்து வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.